கடந்த மூன்று நாட்களாக மிரட்டி வந்த ரெமல் புயல் மேற்கு வங்கத்தின் சாகார் தீவுக்கும் வங்கதேசத்தில் உள்ள கேப்புப்பாரா மாவட்டத்திற்கும் இடையே நேற்று இரவு கரையை கடந்தது. மத்திய வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை படிப்படியாக வலுப்பெற்று நேற்று முன்தினம் புயலாக மாறியது. இதற்கு ரெமல் என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்திய வானிலை மையம் கணித்ததைப் போலவே நேற்று தீவிர புயலாக மாறி இரவு பத்து முப்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது வரை மேற்கு வங்கத்திற்கும் வங்கதேசத்தின் கேப்புப்பாரா மாவட்டத்திற்கும் இடையே கரையை கடந்தது. அப்போது அந்த பகுதிகளில் கனத்த மழை பெய்ததோடு மணிக்கு சுமார் நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றும் வீசியது. கடலில் சுமார் பனிரண்டு அடி உயரத்திற்கு அலைகள் சீற்றத்துடன் எழும்பின. சில இடங்களில் கடற்கரைகள் உடைபட்டு கிராமங்களுக்குள் கடல் நீர் புகுந்தது.
আশ্রয় গ্রহণ করুন। মৎস্যজীবী ভাইদের জানানো যাচ্ছে।
புயல் பாதிப்பை கருத்தில் கொண்டு மேற்கு வங்கத்தில் ஒரு லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். வங்கதேசத்தில் கேப்புப்பாரா உள்ளிட்ட கடற்கரை மாவட்டங்களைச் சேர்ந்த எட்டு லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று பிற்பகல் பனிரண்டு மணிக்கு மூடப்பட்ட கொல்கத்தா சர்வதேச விமான நிலையம் இன்று காலை ஒன்பது மணிக்கே மீண்டும் திறக்கப்பட உள்ளது. மேற்கு வங்க கடலோர மாவட்டங்களில் ரயில் சேவைகளும் ரத்து செய்யப்பட்டன. மேற்கு வங்கத்தின் தெற்கு மற்றும் வடக்கு இருபத்தி நான்கு பர்கானாஸ், புர்பா மெதினிபூர் மாவட்டங்கள் அதிக பாதிப்பை சந்தித்துள்ளன. இங்கு பதினான்கு பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.